இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் தபால் ஊழியர் 2 ஆண்டுகளாக திருட்டில் ஈடுபட்டதாக நீதிமன்ற விசாரணையில் கண்டுபிடிப்பு. ஜெர்மனிய பெண் சுவிஸ்காரில் ஜெர்மனிக்குள் நுழைய முயன்றதால் சட்ட நடவடிக்கை. சுவிட்சர்லாந்தில் IS அமைப்பில் சேர்வதற்கு சிரியா சென்ற மகனுக்கு நிதியுதவி வழங்கிய பெற்றோருக்கு தண்டனை. சூக் நகரம் பள்ளி வளாகங்களில் மொபைல் சாதனங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவது தொடர்பில் புதிய விதிகளை கொண்டுவர தீர்மானம். 78 வயதான ஒரு முதியவர் உதவி செய்யும் போது பணத்தை இழந்த சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜெனீவாவில் ஒரு தபால் ஊழியர் 2 ஆண்டுகளாக தினமும் ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்டுகள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்களை திருடி வந்ததாக நீதிமன்ற விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. 50 வயதான இந்த பெண் ஜூலை 2021 முதல் பிப்ரவரி 2033 வரை ஒவ்வொரு நாளும் 2 முதல் 3 மின்னணு சாதனங்களை எடுத்துச் சென்றதாக ஒப்புக்கொண்டார். 32 ஆண்டுகளாக தபால் நிலையத்தில் பணியாற்றிய இவர் தனது செயற்பாட்டால் 275,000 சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடு ஏற்படுத்தினார். குறித்த பெண் மீது தபால் அலுவலகம் சந்தேகம் கொண்டதன் பின்னர் கண்காணிப்பு கேமரா பதிவுகளின் மூலம் அவரது திருட்டு உறுதி செய்யப்பட்டது. போலீசார் அவரது வீட்டில் மேற்கொண்ட தேடலில் 66 மின்னணு சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. நீதிமன்றத்தில் தனது முன்னாள் காதலர் தன்னை திருடத் தூண்டியதாக அவர் கூறியபோதும் நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. திருடப்பட்ட சாதனங்களை பொலிவியா மற்றும் ஸ்பெயினுக்கு அனுப்புவதில் அவர் நேரடியாக ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த பெண் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்த போதும் நீதிமன்றம் அவளுக்கு 1 வருட சிறை தண்டனை வழங்கியது. திருடப்பட்ட பொருட்களை பெற்றதற்காக அவரது முன்னாள் கூட்டாளருக்கும் 18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தற்போது இந்த பெண் தபால் அலுவலகத்திற்கு 1/4 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் கடன்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 41 வயதான ஜெர்மன் பெண் ஒருவர் தனது காதலனுக்குச் சொந்தமான சுவிஸில் பதிவு செய்யப்பட்ட காரில் சட்டவிரோதமாக ஜெர்மனிக்குள் நுழைய முயன்றதால் தற்போது சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொண்டு வருகிறார். ஜனவரி 20 அன்று வால்ட்ஷட் சுங்க அலுவலகம் வழியாக ஜெர்மனிக்குள் நுழைய முயன்றபோது சுங்க அதிகாரிகள் எச்சரிக்கை வழங்கினர். அவருக்கு ஜெர்மனி குடியிருப்பு இருந்தாலும் சுவிட்சர்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனத்துடன் நாட்டிற்குள் நுழைய முடியாது என்பதை அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். இதையடுத்து அவர் திரும்பிச் சென்றாலும் சிறிது நேரத்திற்குப் பிறகு மறுபடியும் ஜெர்மனிக்குள் நுழைய முயன்றார். பின்னர் 1 மணி நேரம் கழித்து வால்ட்ஷட் நகரில் அவர் மீண்டும் சுங்க அதிகாரிகளால் பிடிபட்டார். மேலும் அவரது இந்த நடவடிக்கைகள் காரணமாக அதிகாரிகள் அவருக்கு எதிராக வரி குற்றவியல் நடவடிக்கைகளை தொடங்கினர். மேலும் சுமார் 4300 யூரோ வரி கட்டணத்தை செலுத்த முடியாமல் போனதால் அவர் பயணித்த மெர்சிடிஸ் பென்ஸ் காரை பறிமுதல் செய்யும் முடிவுக்கு அதிகாரிகள் வந்தனர். இந்நிலையில் சுங்க அலுவலகம் சம்பவம் குறித்த அறிக்கையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் குடியிருப்பு உள்ளவர்கள் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாட்டில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களை தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக மட்டுமே சிக்கலற்ற முறையில் கொண்டு வரலாம்.
ஆனால் சில நிபந்தனைகள் உள்ளன. குறிப்பாக அந்த வாகனம் 8 நாட்களுக்குள் மீண்டும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். தொழில்முறை வாடகை நிறுவனங்களிடமிருந்து வாகனம் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருந்தால் விதிவிலக்குகள் வழங்கப்படலாம். மேலும் நிறுவன வாகனங்கள் வேலைக்காக பயன்படுத்தப்படும் போது சுங்க அனுமதி இல்லாமல் நாடுகளை கடக்கலாம். ஆனால் தனிப்பட்ட பயணங்கள் இவை சட்டத்திற்கு புறம்பாக இருக்கும் என தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் IS அமைப்பில், அதாவது இஸ்லாமிய அரசில் சேர சிரியா சென்ற மகனுக்கு நிதியுதவி வழங்கியதாக கூறப்படும் பெற்றோருக்கு பெடரல் குற்றவியல் நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. அல் கொய்தா மற்றும் இஸ்லாமிய அரசுக்கு எதிரான சட்டத்தை மீறியதாக அவர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 60 வயதான தாய்க்கு 20 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இது 2 ஆண்டுகளுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. 70 வயதான தந்தைக்கு 8 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அதுவும் இடைநிறுத்தப்பட்டது. நீதிமன்ற செலவுகளுக்காக பெற்றோர் இருவரும் 75,000 பிராங்குகள் தொகையை பகிர்ந்து செலுத்த வேண்டும். அத்துடன் மேலதிகமாக தாய் 12,000 பிராங்குகளும் மற்றும் தந்தை 13,000 பிராங்குகளும் செலுத்த வேண்டும். 2015ஆம் ஆண்டில் இவர்கள் தங்கள் மகனுக்கு 50,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் அனுப்பியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. மகன் சிரியாவுக்குச் சென்று இஸ்லாமிய அரசில் போராளியாக சேர்ந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த வழக்கில் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் 24 மற்றும் 18 மாத சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என கோரியிருந்தாலும் நீதிமன்றம் தற்போது குறைவான தண்டனை வழங்கியது. இதனால் நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூக் நகரம் பள்ளி நேரத்திலும் பள்ளி வளாகங்களிலும் மொபைல் சாதனங்களை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் புதிய விதிகளை அறிவித்துள்ளது. செப்டம்பரில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் மொபைல் சாதன பயன்பாட்டை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் வலியுறுத்தப்பட்டது. இதன் பின்னணியில் நகராட்சி அதிகாரிகள் வியாழக்கிழமை இந்த புதிய கொள்கையை அறிவித்தனர். புதிய விதிகளின்படி மாணவர்கள் வகுப்பின் போது மட்டுமல்லாமல் பள்ளி வளாகத்திலும் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் டேப்லெட்டுகளை பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இருப்பினும் சில நடைமுறை சூழ்நிலைகளுக்கு விதிவிலக்குகள் வழங்கப்படலாம். எடுத்துக்காட்டாக, பள்ளி இடைவேளையின் போது ட்வின்ட் போன்ற மொபைல் கட்டண முறைகளை பயன்படுத்தி பணம் செலுத்துவது அனுமதிக்கப்படும். இந்த முடிவுக்கு வழிவகுத்த கணக்கெடுப்பில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். அவர்களில் அதிகமானோர் பள்ளிகளில் மொபைல் சாதனங்களை கட்டுப்படுத்தும் விதிகளை ஆதரித்தனர். மேலும் மாணவர்களே புதிய விதிகளை உருவாக்கும் மற்றும் செயல்படுத்தும் செயல்முறையில் பங்கேற்கும்படி ஜூக் நகரம் திட்டமிட்டுள்ளது. விரைவில் இந்த விதிகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். மேலும் இறுதிச் செயலாக்கம் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடப்பட்டு தீர்மானிக்கப்படும். ஓல்டனில் 78 வயதான ஒரு முதியவர் உதவி செய்யும் போது பணத்தை இழந்த சம்பவம். புதன்கிழமை பிற்பகல் 40 முதல் 50 வயதான ஒரு நபர் அவரை அணுகி பார்க்கிங் மீட்டருக்காக சில்லறை கேட்டார். முதியவர் கண்ணாடி அணியாமல் இருந்ததால் அந்த நபருக்கு உதவுவதற்காக சரியான நாணயங்களை தேர்ந்தெடுத்ததாக தோன்றியது.
முதலில் எதுவும் சந்தேகிக்காத முதியவர் 30 நிமிடங்கள் கழித்து ஒரு ஹோட்டலில் பணம் செலுத்தும்போது தனது பணப்பை காலியாக இருப்பதை உணர்ந்தார். அவர் தனது மனைவி மற்றும் மகளுடன் ஷாப்பிங் செய்ய எடுத்துச் சென்ற சுமார் 500 சுவிஸ் பிராங்குகளை இழந்துள்ளார். பணத்தை இழந்ததற்கு முதியவர் அதிக வருத்தப்படவில்லை. ஆனால் துரோகம் செய்யப்பட்ட உணர்வு அவருக்கு வலியளித்தது. மேலும் யாரோ அவரது நற்பண்பை தவறாக பயன்படுத்திவிட்டார்கள் என்ற எண்ணம் தன்னை வேதனைக்குள்ளாக்கியதாகவும் எதிர்காலத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவர்கள் உடனடியாக காவல்துறையில் புகார் அளித்தனர். தற்போது போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.